அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். என் முதல் அடையாளம் புரட்சி தமிழன் சத்யராஜன் மகள். எங்க அப்பா தான் எனக்கு உயிர். அதனால அந்த அடையாளம் எனக்கு பிடிச்சது. ஆனால் நமக்கெல்லாம் ஒரு தனி அடையாளம் வேணும். நான் வேலைக்கு சேர்ந்து ஒரு ஊட்டச்சத்து நிபுணர் ஆனதுக்கப்புறம் ஊட்டச்சத்து நிபுணர் திவ்யா சத்யராஜ் அப்படிங்கிற அடையாளம் வந்தது. அது எனக்கான தனி அடையாளம். அந்த அடையாளம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இப்போ ஒரு புது அடையாளம் வந்திருக்கு, டிஎம்கே திவ்யா சத்யராஜ். திமுக திவ்யா சத்யராஜா இருக்கிறதுல நான் ரொம்ப கர்வப்படுறேன், ரொம்ப பெருமைப்படுறேன். பெண்கள் கேள்வி கேட்கக்கூடாது, பெண்கள் சாதிக்கக்கூடாது அப்படின்னு நினச்ச மத யானைகளை வீழ்த்திய மாபெரும் தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா. பொதுவாக வயசில் பெரியவங்க காலேஜ் படிக்கிற ஒரு பொண்ணோட அப்பா அம்மாவை பார்த்தா அவங்க கேட்குற முதல் கேள்வி, மாப்பிள்ளை பார்த்தாச்சா, எப்போ கல்யாணம் பண்ணுறீங்க, உங்கள் பொண்ணை எங்கே கொடுக்குறீங்க, பொண்ணை எங்கிருந்து எடுக்கிறீங்க, என்னமோ நம்மெல்லாம் ஒரு கமாடிட்டி மாதிரி. ஆனால் கலைஞர் ஐயா நான் காலேஜ் படிக்கும்போது எங்கள் அப்பாவையோ அம்மாவையோ பார்த்தா அவர் கேட்குற முதல் கேள்வி, திவ்யா நல்லா படிக்கிறாங்களா, நல்லா படிக்க சொல்லுங்க, பாட புத்தகம் மட்டும் படித்தா பத்தாது, மற்ற புத்தகங்களும் படிக்க சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லுவார். அவரை பற்றி நிறையா விஷயங்கள் பேசலாம். ஆனால் என் மனசில் நின்ன முதல் விஷயம் இதுதான். பெண் கல்விக்கு உயிர் கொடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா. காதல் சாகலாம், கணவர் ஓடலாம், ஆனால் கல்வி மட்டும் நம்ம சாகிற வரைக்கும் சோறு போடுங்க.
பெண்களுக்கான சொத்துரிமை, பெண்களுக்கான இடஒதுக்கீடு, பெண்கள் சிந்திக்கணும், பெண்கள் சிரிக்கணும், பெண்கள் சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சவர் தான் நம்ம கலைஞர் ஐயா. திமுகவை அழிக்கணும்னு சில பேர் பேசிட்டு இருக்காங்கல்ல, திமுகவை அழிக்கிறது பெண்களுடைய சுயமரியாதையை அழிக்கிறதற்கு சமம். எங்க எல்லாரையும் கொன்னு புதைச்சாலும் திமுகவை அழிக்க முடியாதுங்க. ஏன்னா எங்க எல்லாருடைய மனசுலையும் திமுகவோட கொள்கைகளும் கலைஞர் ஐயாவோட கொள்கைகளும் ஆழமா பதிஞ்சிருக்கு. நம்ம கழகத் தலைவர் திராவிட நாயகன் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் தமிழ்நாடு மற்ற மாநிலங்கள் பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நம்ம தலைவரோட காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இதெல்லாமே அற்புதமான திட்டங்கள். நான் எதிர்கட்சிகள் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேங்க. நீங்கள் இவ்வளோ திட்டங்கள் சொல்ல வேண்டாம், இன்னும் நிறையா இருக்கு. ஒரு 2 திட்டமாவது மக்களுக்கு பண்ணுற திட்டங்கள் நீங்கள் சொல்லுங்க. உங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா திமுக கவர்மெண்ட் பற்றி விமர்சனம் செய்யறக்கே உங்களுக்கு நேரம் கரெக்டாக இருக்குது. அதனால் மக்களை பற்றி யோசிக்கிறதுக்கு வந்து எதிர்கட்சிகளுக்கு நேரம் இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு புயல் வருது, தமிழ்நாட்டில் ஒரு வெள்ளம் வருது, ஒரு பிரதமர் எதுக்குங்க போகணும்? நார்த் இந்தியாவில் பிரியங்கா சோப்ரா மேடம் கல்யாணம் வருது, அம்பானி சார் வீட்டு கல்யாணம் வருது. பிரதமர் இங்கே வரமாட்டாருங்க, அங்கே தான் போவார். நம்ம எதுக்குங்க அவர் கோட்டு போடணும்? பிரதமருக்கு தெரிஞ்சதெல்லாம் நீட், ஹிந்தி, ஜிஎஸ்டி, பானிபூரி, இதெல்லாம் தான். இன்னொரு முக்கியமான விஷயங்க, மெடிக்கல் காலேஜில் சேர்ந்த அடுத்த நாள் ஒருத்தர் வந்து டாக்டர் ஆனால் அவர் வந்து தப்பு தப்பாக ஊசி போட்டு எல்லாரும் செத்து போயிடுவாங்க. அதே மாதிரி அரசியலுக்கு வந்தோடனே யாரும் துணை முதலமைச்சரோ முதலமைச்சரோ ஆக முடியாது. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர் வந்து முதல்ல இளைஞர் அணியில் இருந்தார். அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து முதல்ல இளைஞரணியில் இருந்தார். அதுக்கப்புறம் மக்கள் ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆகி, நான் இந்த ஒரு வரி மட்டும் திரும்ப சொல்லிடுறேங்க, ஏன்னா சில பேருக்கு புரியாது. மக்கள் ஓட்டு போட்டு எம்எல்ஏ எலெக்ஷனில் ஜெயிச்சு அதுக்கப்புறம் படிப்படியாக தான் பதவிக்கு வந்திருக்காரு. எடுத்தோன்னு அவர் வந்து துணை முதலமைச்சர் ஆகலை, எடுத்தோன்னு அவர் சிஎம் ஆகணும்னு நினைக்கல. அப்படி யாராவது நினைச்சா அது வந்து நம்ம நாட்டுக்கு ஆபத்து. மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் எங்கள் சேகர் பாபு ஐயா, எங்க சேகர் பாபு ஐயா கடந்து வந்த அந்த பாதை ரொம்ப கடினமான பாதை. ஆனால் அவர் காலையில் எந்த அளவுக்கு எனர்ஜியோடு இருக்கிறாரோ நாள் முழுவதும் அதே எனர்ஜியோட தான் இருப்பார். இப்படி ஒரு அற்புதமான மனிதரை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த எங்கள் அப்பாவுக்கு என்னுடைய நன்றி. சேகர் பாபு ஐயா திமுகவின் மிகப்பெரிய பலம். மாண்புமிகு அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் அவர்கள் நம் மண்ணின் களப்போராளி. அவங்க மாதிரி துணிச்சலும் வீரமும் உள்ள பெண்கள் தான் நம் நாட்டின் சக்தி. மரியாதைக்குரிய டாக்டர் கனிமொழி மேடம் அவர்கள், அவர் மாதிரி அறம், திறன், கண்ணியம் உள்ள டாக்டர்ஸ் நம்ம நாட்டில் இருந்தால் நம்ம நாடே ஆரோக்கியமாக இருக்கும்.
மரியாதைக்குரிய எங்கள் மேயர் பிரியாராஜன் அவர்கள். பிரியாராஜன் மேடம் கிட்ட நீங்கள் என்ன வேணால் கேள்வி கேளுங்க, எப்படி வேணாலும் அட்டாக் பண்ணுங்க, எவ்வளோ வேணாலும் அவங்கள கார்னர் பண்ணுங்க. ஆனால் அவங்க எல்லாத்துக்கும் சிரிச்சுட்டு தாங்க பதில் சொல்லுவாங்க. ஏன்னா நியாயமும் தர்மமும் அவங்க பக்கம் இருக்குது. அது இல்லாத பெண்கள் தாங்க பயப்படணும். எங்கள் சென்னை மக்கள் சார்பில் எங்கள் மேயர் பிரியாராஜன் அவர்களுக்கு ஒரு பெரிய சல்யூட். எங்கள் மகளிர் அணியின் தலைவர் திருமதி விஜயா அவர்கள் ஒரு புரட்சி பெண். Her motivation and determination will always be an inspiration. என் குரு, என் ஆசிரியர் முனைவர் பர்வீன் சுல்தானா அவர்கள், அவங்களோட பேச்சை எல்லாரும் கண்டிப்பாக கேட்கணும், பெண்கள் கண்டிப்பாக கேட்கணும். அவங்களோட பேச்சை கேட்டால் நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாங்க. ஒரு 3 விஷயம் சொல்லிட்டு என்னோட பேச்சை முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். எல்லார பற்றியும் பேசணும்னு நினச்சேன், ஏன்னா டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. என்னோட இன்ஸ்டாகிராம் கமெண்ட்ஸ் வந்து நான் எப்போதும் படிப்பேங்க. ஏன்னா நான் எல்லாரையும் மதிக்கணும்னு நினைக்கிறேன். கமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். நம்ம திமுக கவர்மெண்ட் பற்றி ஒரு 3 கேள்வி வந்துட்டே இருக்கும். அந்த 3 கேள்விக்கும் நான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று, பெண்களை மதிக்கிறது இல்லை, பெண்களுக்கு எதிராக நிறையா அவதூறுகள் நடக்குது. இது இவ்வளோ பெண்கள் நம்ம இங்கே இருக்கோம். பெண்களுக்கு எதிராக யார் பேசினாலும் தலைவர் அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்திருக்காரு. பெண்களுக்கு எதிராக எந்த வன்முறை நடந்தாலும் தலைவர் அதுக்கு ஆக்ஷன் எடுத்திருக்காரு. அதற்கு ஒரு உதாரணம் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த கொடூரமான சம்பவம். அந்த நபர் இப்போ ஜெயிலில் இருக்கார். ஸோ இது வந்து ஒரு லாஜிக் இல்லாத ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி, வாரிசு அரசியல். அதாவது ஒரு டாக்டரோட குழந்தை டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறது தப்பில்லைங்க. ஒரு டாக்டரோட குழந்தை படிக்காம டாக்டர் ஆகணும்னு நினச்சாதாங்க அது தப்பு. எங்கள் கட்சி திமுகவில் யாரும் மக்கள் பணி செய்யாமல் முன்னுக்கு வரல, எல்லாருமே மக்கள் பணி செஞ்சு தான் முன்னுக்கு வந்திருக்கோம்.
ஸோ இது வந்து ஒரு லாஜிக் இல்லாத ஒரு கேள்வின்னு நான் நினைக்கிறேன். மூணாவது, டாஸ்மாக் பற்றி அடிக்கடி கேள்விகள் வருது. தயவு செஞ்சு எல்லாரும் டாஸ்மாக் பற்றி கொஞ்சம் டீட்டெயில் படிங்க. டாஸ்மாக் எந்த கவர்மெண்ட்டில் ஆரம்பித்தாங்க, அது யார் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் படிச்சுட்டு கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இந்த விழாவின் சூப்பர் ஸ்டார் சரிதா மேடம், அவங்கள சந்திச்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எத்தனை ஷா வந்து எவ்வளோ ஷோ காட்டினாலும் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.